இனிமை தமிழ் மொழி என்ற பாரதிதாசனின் பாடல் வரிகளால் தமிழை வணங்கி இந்த மேடையை அலங்கரித்துக் கொண்டிருக்கும் நடுவர் உள்ளிட்ட பேச்சாளர் பெருமக்களுக்கும், இந்த சபையை அலங்கரித்துக் கொண்டிருக்கும் முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்களின் உயிருக்கும் மேலான, உயிரினும் மேலான உடன்பிறப்புகளே, தளபதியாரின் உயிரினும் மேலான உடன்பிறப்புகளே, இளைய தளபதி துணை முதல்வரின் உடன்பிறப்புகளே, உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நடுவர் அவர்களே, இந்த உடன்பிறப்புகளே என்ற வார்த்தை இருக்குல்ல, அதையே துணிவு மிக்க ஒருத்தராலதான் சொல்ல முடியும். இது வெறும் வார்த்தை அல்ல, சமத்துவம் என்ற துணிவு மிக்க வார்த்தையை சொல்வதற்கே ஒரு துணிவு வேண்டும். இதுதான் எங்களுடைய தலைப்புக்கு நான் சொல்ற முதல் ஆதாரம். இன்னொன்னு சொல்லட்டுங்களா? ஆதாரங்கள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு செயல்களை சொல்றதுக்கு முன்னாடி அவர்களுடைய வார்த்தைகளை சொல்றேன். மானமும் அறிவும் மனிதனுக்கு அழகு. யார் சொன்னது? பெரியார். எதையும் தாங்கும் இதயம் வேண்டும், அண்ணா. முத்தமிழர் அறிஞர் கலைஞர் சொன்னார், வீரன் சாவதே இல்லை, கோழை வாழ்வதே இல்லை. இந்த வார்த்தைகளை எங்கேயாவது ஒரு இடத்துல கனிவு வருதுங்களா? வராது நடுவர்களே. ஏனென்றால் திராவிட மாடலின் அரசு என்ற அடித்தளம் மொழி போரில் போடப்பட்டிருக்கிறது. அங்க நிற்கிறது எங்களுடைய துணிவு. நடுவர்களே, 14 வயசுல இந்தியை எதிர்த்து தண்டவாளத்தில் தலையை வைத்தார் கலைஞர். அவருடைய மகன் தனக்கு 72 வயசு ஆகிற வரைக்கும் அந்த இந்தியை இங்க நுழைய விடோம், இந்தியை நுழைய விடோம், தமிழுக்கு எப்போதெல்லாம் ஆபத்து வருகிறதோ அப்போதெல்லாம் குரல் கொடுப்போம் என்று நிற்கிறாருன்னு சொன்னா இங்க கனிவு எங்க இருந்து வருது? நடுவர்களே, இப்படிப்பட்ட ஒரு மகனை பெற்றெடுத்ததற்காக கலைஞர் பேரு பெற்றாரா? எனக்கு தெரியாது. அப்படிப்பட்ட ஒரு தந்தையை பெற்றெடுத்ததற்காக மகன் பேரு பெற்றாரா என்பது எனக்கு தெரியாது. ஆனால் இவர்கள் இருவரின் புகழை இங்கே பாடுவதற்கு நான் பேரு பெற்றிருக்கிறேன். பிறந்த நாளை கொண்டாடும் தளபதி ஸ்டாலின் அவர்களுக்கு எனது பாராட்டுரை இதோ. திருக்குவளையின் தவப்புள்ள திருவெங்காடு மாப்பிள்ள தானே, திருக்குவளையின் தவப்புள்ள திருவெங்காடு மாப்பிள்ள, நெருக்கடிய நெருப்புல பூத்த முல்லைய கொடிமுல்ல, நெருக்கடிய நெருப்புல பூத்த லட்சிய கொடிமுல்ல, தமிழ் அன்னை பெற்ற செல்ல பிள்ளை நம்ம முதல்வருக்கு நிகரில்ல, தமிழ் அன்னை பெற்ற செல்ல பிள்ளை நம்ம முதல்வருக்கு நிகரில்ல, திருக்குவளையின் தவப்பில்ல திருவெங்காடு மாப்பிள்ள, திருக்குவளையின் தவப்பில்ல திருவெங்காடு மாப்பிள்ள. பந்த பாசம் மறந்து விட்டு வந்தாரே, பஞ்சனைய துறந்து விட்டு வெண் சிறையில் நொந்தாரே. தந்தை செய்யும் கடமையை தானும் மேற்கொண்டாரே, தந்தை செய்யும் கடமையை தானும் மேற்கொண்டாரே. தமிழுக்காக, இந்த தமிழுக்காக, இனத்துக்காக வாலிபத்தை தந்தானே. தமிழுக்காக, இந்த தமிழுக்காக, இனத்துக்காக வாலிபத்தை தந்தானே. ஒன்னு ரெண்டா சொல்ல இவர் உள்ளம் கலங்கவில்லை, ஒன்னு ரெண்டா சொல்ல இவர் உள்ளம் கலங்கவில்லை. தன் உயிர் தரவும் தயங்கிடாத உரிமை போரின் எல்லை, உயிர் தரவும் தயங்கிடாத உரிமை போரின் எல்லை. இதுதான் நடுவர் அவர்களே நமது முதலமைச்சர். கனிவும் துணிவும் சேர்ந்ததுதான் திராவிட மாடல் அரசு. இதை யாராலும் மறுக்க முடியாது. ஏன்னு சொன்னா கனிவு இருந்தாதான் குழந்தைகளுக்கு காலை சிற்றுண்டியை தர முடியும், இலவச பஸ் பாஸ வழங்க முடியும். இதெல்லாம் கனிவு தான். ஆனா ஆட்சிக்கு யார் யாரு வராங்களோ அவங்க எல்லாம் கூட செய்யலாம் இதை. ஆனால் தனித்துவம் மிக்க ஒரு சில விஷயங்களை திராவிட மாடல் அரசு மட்டும்தான் செய்ய முடியும். அது என்ன தெரியுமா? அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம். சமத்துவ கல்வி யார் தர முடியும்? சமத்துவ கல்வி இன்னைக்கு எல்லாருக்கும் ஒரே மாதிரியான கல்வி வர வேண்டும் என்று சொல்வதை திராவிட மாடல் அரசு மட்டும்தான் சொல்ல முடியும். ஆதிக்கம் செலுத்துகிற மொழி குயிலாக கூவி வந்தாலும் சரி, மயிலாக ஆடி வந்தாலும் சரி, அதன் அழங்கிடில் மயங்கிடும், அன்னை தமிழை காக்க மறந்திடும் என்று சொன்னார் அன்று கலைஞர். இன்னைக்கு தமிழை வாழ வைக்கிறதுக்காக அங்க இருந்து சொல்றாங்க, இந்தியை ஏத்துக்கலன்னா நிதி தர மாட்டோம், மும்மொழி கொள்கையை ஏத்துக்கலன்னு சொன்னா நிதியை விடுவிக்க மாட்டோம். ரொம்ப தில்லா சொல்றாரு, எங்களுடைய நிதியை எப்படி பெற முடியும், எப்படி பெற வேண்டும் என்பது எங்களுக்கு தெரியும். இல்லை என்றாலும் கூட எங்களது நிதியை எப்படி நாங்கள் ஆட்சியமைக்க முடியும் என்பது கூட தெரியும். ஆனால் அந்த நிதிக்காக எங்களது மொழியை விட்டு தர மாட்டோம், எங்களது மாநில உரிமையை விட்டு தர மாட்டோம் என்று சொன்னார் என்றால் அங்கதான் நிற்கிறாரு நமது முதல்வர். இங்க எங்க கனிவு வருது? வராது நடுவர்களே. இதுக்குதான் முன்னாடி ஏன்னா அந்த அடித்தளம் இருக்குல்ல, சும்மாவா போய் தண்டவாளத்துல தலை வைக்கிறதெல்லாம். கம்பீர கலைஞர் எங்கள் கருணாநிதி, கம்பீர கலைஞர் எங்கள் கருணாநிதி, கொடும் வம்பான பகையாவும் சரணாகதி. கம்பீர கலைஞர் எங்கள் கருணாநிதி. இளையோர்க்கு வழி காட்டும் தமிழ் பாசறை, இளையோர்க்கு வழிகாட்டும் தமிழ் பாசறை, அவர் எழுத்தோம்ப சுவை கூட்டும் கவித்தேன் மழை. ஒளி வீசும் விடிகாலை சுடர்த்தாரகை, ஒளி வீசும் விடிகாலை சுடர்த்தாரகை, தொட்ட துறையாவும் புகழ் மேவும் ஜெயபேரிகை, தொட்ட துறையாவும் புகழ் மேவும் ஜெயபேரிகை. கம்பீர கலைஞர் எங்கள் கருணாநிதி, கொடும் வம்பான பகையாவும் சரணாகதி. கம்பீர கலைஞர் எங்கள் கருணாநிதி. கம்பீரம். திராவிட மாடல் அரசு என்றாலே கம்பீரம். நடுவர் அவர்களே, நடுவர் அவர்களே, இறுதியாக ஒரே ஒரு விஷயத்தை சொல்லலாம்னு நினைக்கிறேன். ஏன்னு சொன்னா, திருக்குறள் வழி நடக்கும் திராவிட மாடல் அரசு. காலத்தின் தேவை கருதி அத்தேவையை சிறப்புடன் செய்பவன் எவனோ அவனே மிகச் சிறந்த தலைவன். ஒரு மனித குலம் சிந்திக்கும் முறையை எவன் ஒருவன் மாற்றுகிறானோ அவனே மிகச் சிறந்த தலைவன். இந்த தமிழக சமூகத்தின் சிந்தனையை மாற்றி இருக்கிறது என்றால் அது திராவிட மாடல் அரசு செய்த ஒரு சாதனை. உலக தமிழர்கள் எல்லோரும் அம்மாவிடம் மட்டும்தான் பால் குடித்திருக்கிறார்கள். ஆனால் தமிழகத்தில் பிறந்த நாம மட்டும்தான் அப்பாவிடமும் சேர்ந்து பால் குடித்திருக்கிறோம். அவர்தான் நமது திருவள்ளுவர் என்ற அப்பா. அந்த அப்பாவை தமிழக மக்களிடம் கொண்டு போய் சேர்த்தவர் முதலிடம் யாருக்கு என்றால் நமது முத்தமிழறிஞர் கலைஞர். அந்த அப்பாவின் வழி நடக்கும் நமது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை இந்த தமிழகம் பெற்றிருக்கிறது. இந்த அப்பாவை வழியேற்றி நடக்கும் இளம் தலைமுறை நமது இளம் தலைவருடைய சாரமும் இங்கு அமர்ந்திருக்கிறது. இப்படி தொடர் புள்ளிகளாக தொடரும் திராவிட மாடல் அரசிற்கு நீடித்த நிலைத்த புகழிற்கு காரணம் நிச்சயமாக துணிவே, துணிவே, துணிவே என்ற தீர்ப்பையும் நீங்களும் வழங்க வேண்டும் என்று கேட்டு நல்ல வாய்ப்பிற்கு நன்றி கூறி அமர்கிறேன். நன்றி, நன்றி, நன்றி.